ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அருணோதயம் தியான பகுதி கூடாய் இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதை குறித்து நான் சந்தோஷமடைகிறேன். இன்றைய நாளிலே தியான பகுதிக்காக ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை என்னோடு கூட நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். நான் அதை வாசிக்கிறேன். வாசித்த பின்பதாய் ஆண்டவர் தாமே இந்த நாளிலே நமக்காய் வைத்திருக்கக்கூடிய வெகுமதியை நாங்கள் தியானிக்கலாம். ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர் என்கின்ற காரியத்தின் கூடாய் இந்த நாளிலே நாங்கள் தியானிக்க போகிறோம். சில நேரங்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு தெரியாமல் ஒரு சில சூழ்நிலைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்கின்ற பொழுதிலே, சட்ட ரீதியாக நாங்கள் போகின்ற பொழுதிலே, உதாரணமாக ஒரு பிரச்சனையிலே நாங்கள் சிக்கிவிட்டால் போலீஸ் மற்றும் வேறு விடயமான ஒரு விசாரணை பகுதிகளுக்குள்ளே நாங்கள் போகின்ற பொழுதிலே ஒரு பக்கச்சார்பான சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிர்படுகிறது. பக்கச்சார்பான நிலைமைகள் சில நேரங்களிலே வந்து விடுகின்ற பொழுதிலே நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு, எங்களை அவர்கள் சரியாக விசாரிக்கவில்லை, அவர் எங்களை சரியாக நியாயம் விசாரிக்கவில்லை என்கிறதான ஒரு பெரிய குற்றச்சாட்டு அவர்கள் மேலே நாங்கள் போடுவோம். இது வளமையான ஒரு மனித இயல்பாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலே வார்த்தை சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறபடி ஆனபடியினாலே, அவர் உங்களை விசாரிக்கிறபடியினாலே. ஆமேன். இந்த காலை வேளை யோசித்து பாருங்கள், அவர் உங்களை விசாரிக்கிறவர். நாங்கள் என்ன தப்பு செய்திருக்கிறோம்? எந்த தப்பும் செய்யல. என்ன தவறு செய்திருக்கிறோம்? எந்த தவறும் செய்யவில்லை. என்ன பிழை செய்திருக்கிறோம்? ஒரு பிழையும் செய்யவில்லை. ஆனாலும் ஆண்டவர் நீங்கள் இருக்கிற நான் இருக்கிற சூழ்நிலையிலே ஆண்டவர் நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறபடியினாலே நீங்கள் அவருக்கு மேலே உங்கள் கவலைகளை வைத்து விடுங்கள். சொல்ல போனா அவர் மேலேயே நம்முடைய கவலைகள் யாவையும் நாங்கள் வைத்து விடுவோம். அவர் நம்மை விசாரித்து நடத்துகின்றவர் என்கிறபடியினாலே. ஆமேன். ஒரு மனிதன் விசாரணைக்காக போகின்ற பொழுதிலே அவனுடைய விசாரணையை புறம் தள்ளலாம், ஆனால் தெய்வம் புறம் தள்ளாதவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி இரண்டு ஐந்தாவது வசனத்திலே, விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராயிருக்கிறார். விதவைகளுக்கு தேவன் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்திலேயே அதிகமாய் விசாரிக்கப்படாமல் இருக்கின்ற சூழ்நிலைகள் விதவைகளுக்கு விதம் அவர்களையே ஆண்டவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. விதவைகள் மாத்திரமல்ல, எந்த சூழ்நிலையிலையும் புறக்கணிக்கப்படுகின்ற சூழ்நிலையிலே ஆண்டவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையிலிருந்து ஒரு காரியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவர் மட்டுமல்ல, அந்த விசாரிக்கிறபடியினாலே நாங்கள் அவர் மேலே நம்முடைய சூழ்நிலைகளை வைக்க முடியும். என்ன சூழ்நிலைகள் வைக்க முடியும்? இந்த காலை வேளையிலே நீங்கள் எந்த நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்கள், எந்த காரியத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த காலை வேளையிலே நாங்கள் சில நேரங்களில் எழும்பி இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தில் நான் எதிர்கொள்ளப் போகிறேனே என்று சொல்லி சில மனம் புலம்பலோடு கூட, ஒரு ஆதங்கத்தோடு கூட, ஒரு இந்த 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 காலை எனக்கு விடிந்திருக்க கூடாது அப்படி என்கிற ஒரு மனநிலையோடு கூட நீங்கள் இருக்கலாம். இந்த காலை வேளையிலே ஐயோ இந்த ஏன் இந்த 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 நாள் விடிந்தது என்கிற சூழ்நிலையோடு நீங்கள் இருக்கலாம். அந்த வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விசாரிக்கிறேன், நான் உன்னை விசாரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். யார் உங்களை விசாரிப்பார்கள்? இப்படி கூப்பிட்டு விசாரிக்க முடியுமா? ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், நான் உன்னை விசாரிக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கின்ற பொழுதிலே இலகுவாய் உங்களுடைய பகுதியை அவர் மேலே வைத்து விடுங்கள். இலகுவாய் ஆண்டவர் இந்த நாள் முழுவதை நடத்தி செல்வார். ஆமேன், ஹல்லேலூயா. இலகுவாய் அவர் உங்களை நடத்தும்படி, என்னை நடத்தும்படி அவருடைய பகுதியிலே என்னுடைய பகுதியை கொண்டு போய் வைக்கின்ற பொழுதிலே ஆண்டவர் இலகுவாய் இந்த நாள் முழுவதையும் நடத்தி செல்ல அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, விசாரித்து என்னுடைய கவலைகளை அவர் சுமக்கிற தேவனாக இருக்கிறபடியினாலே அவர் பக்கமாய் என்னுடைய சுமையை நான் இறக்கி வைக்கின்ற பொழுதிலே என் ஆண்டவர் என்னை விசாரித்து நடத்துகின்றவராயிருக்கிறார். ஆமேன். என் பிரியமானவர்களே, இந்த அருணோதயம் தியானத்தின் மூலமாய் இந்த காலை வேளையிலே நீங்கள் தியானித்து கொண்டிருக்கிற இந்த வார்த்தையின்படி அவர் உங்களை விசாரித்து நடத்துகிறபடினாலே உங்களுடைய கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த நாள் முழுவதையும் அவர் நடத்தி செல்வார். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையும் அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீங்கள் எங்களை விசாரிக்கிறவன் என்றபடியினாலே எங்களுடைய கவலைகளை எல்லாம் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதையும் தாங்கி செல்லும், நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விசேஷமாய் இந்த அருணோதயம் தியான பகுதி கூடாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒளிப்பதிவின் மூலமாய் ஆண்டவரே சுவாமி, உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு மாற்றத்தை கொடும், மாறுதலை கொடும். இந்த நாள் முழுவதோடும் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் யாவரையும் ஒப்பு கொடுத்து தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் உங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த அருணோதயம் தியான பகுதி கூடாக இந்த நாள் முழுவதையும் ஆண்டவர் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். அவர் நம்பிக்கையிலே காத்திருங்கள். கர்த்தர் தாமே நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.